நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம லலித் கலா அகாடமியில வானம் ஆர்ட் மற்றும் போட்டோகிராஃபி எக்ஸிபிஷனுக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல இருக்க ஆர்ட் பத்தியும் அதை வரைஞ்சவங்களை பத்தியும் இங்க வந்திருக்கவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எப்பவும் போல் ரொம்ப டீட்டெயிலான ஒர்க்ஸு, அப்புறம் பொலிட்டிக்கலாகவும் நிறைய பெயிண்டிங்ஸ் இருந்துச்சு. ஸோ அது இல்லஸ்ட்ரேஷன்ஸ் கூட இப்போது ஆட் பண்ணியிருக்காங்க. யூஸ்வலாக பெயிண்டிங்ஸ், கேன்வாஸ் பெயிண்டிங்ஸ் மட்டும் இல்லாமல் ரொம்ப அப்ஸ்ட்ராக்டான பெயிண்டிங்ஸ் நிறைய இருக்குது. அப்புறம் மியூரல் ஒர்க்ஸு, ஸோ எல்லா கேட்டகரி மீடியம் ஒர்க்ஸும் இருக்குது உள்ள. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அப்புறம் ஃபோட்டோகிராஃப்ஸும் பார்த்தேன். ஃபோட்டோகிராஃப்ஸும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய யூஸ்ஃபுல்லான ஒரு இடம், எல்லாருமே வந்து யூஸ் ப பயன்படுத்திக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பெயிண்டிங்ஸ் பண்ணி கூட ஒவ்வொன்றுமே ஒரு வேல்யூபிளான ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு பெயிண்டிங்ஸாக தான் இருக்குது. ஸோ சில விஷயங்கள் ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம ஒவ்வொரு பெயிண்டிங்கும் நம்ம பார்க்குறவங்க ஜஸ்ட் பார்த்துட்டு போகாமல் நம்ம அதோட இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரியான மீடியமாகவும் இருக்குது. அதெல்லாம் நல்லாவே இருக்குது. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இங்க நீங்க என்ன ஆர்ட்டை ரெப்ரசென்ட் பண்ணிருக்கீங்க?
So this is our work. இது ஒரு கலெக்டிவான ஒர்க். நிறைய பேர் ஒரு கலெக்டிவ் இருக்கு. It's called Untitled Kitchen. நாங்கள் தேர்ட் டைம் வானத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். ஸோ இது ஒரு என்கேஜிங் ஒர்க் மாதிரி ஒரு இடத்தை கிரியேட் பண்ணுறேன், இந்த மாதிரி ஒர்க் பண்ணேன்.
உங்களுடைய டீம் நேம் என்ன sir?
It's called Untitled Kitchen தான் நம்ம கலெக்டிவோட பேர். குக்கிங் ஒரு எலமெண்ட்டாக யூஸ் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
We do community kitchens many places. இது வந்து through using cooking or making art ஒரு இடத்த ஒரு space how we can create அந்த மாதிரி ஒரு தாட்டில் தான் இது பண்ணியிருக்கோம்.
இந்த இடத்துல ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
நல்லா இருக்கு, நிறைய க்ரௌட் வந்துட்டு இருக்கு. Kids, everyone is engaging with the work, so நல்லா இருக்கு.
என் பேர் நடராஜன், நான் ஒரு ஆர்டிஸ்ட்.
Okay sir.
Okay,
இந்த ஆர்ட் கேலரியில எப்படி சார் இருக்கு ரெஸ்பான்ஸ்லாம்?
இது ஆக்சுவலாக வந்து நீலம் பண்பாட்டு மையம் ஒருங்கிணைக்கும் வானம் ஆர்ட் ஃபெஸ்டிவல் கலை திருவிழா அப்படின்றது வந்து அம்பேத்கர் பிறந்த மாதம் அப்படின்றது வந்து அந்த அதை வந்து சோசியல் ஜஸ்டிஸ் மந்த்தாக வந்து டிக்ளேர் பண்ணி ஆர்ட் அண்டு நிறைய events, theatre, literature, so photography இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு. கண்டினியூவாக இந்த மாதம் ஃபுல்லாக நடக்குது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக வேர்க்கோடுகள் அப்படின்ற இந்த ஆர்ட் எக்ஸிபிஷனை வந்து நான் வந்து கியூரேட் பண்ணியிருக்கேன். இது வந்து தொடர்ந்து இது அஞ்சாவது வருஷமாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே சார், இதுக்கு ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருக்கு பப்ளிக் கிட்ட இருந்து?
ஆர்ட் அப்படின்றது சில பேருக்கு புரியாது, இது மாடர்ன் ஆர்ட் அப்படி இப்படின்லாம் வந்து ஒரு கேட்டகரிலாம் வச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஆக்சுவலாக பப்ளிக் க்ரௌடு வந்து எப்பவுமே லலித் கலா அகாடமிக்கு வர க்ரௌடுன்றது வந்து ஒரு க்ரௌடு இருக்கும், கொஞ்சம் பாஷான க்ரௌடாக இருக்கும். அது அதை தாண்டி வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு போகிறாங்க. மகிழ்ச்சியாக இருக்குது. இது பல பேரை வந்து இந்த இந்த ஓவியம் சென்றடையுது அப்படின்றது வேறு, ஆனால் இந்த மொத்த கூட்டு முயற்சி சென்றடையுது எல்லார்கிட்டையும் அப்படின்றது முக்கியமானது.
ஓகே சார், இது யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அது ஆக்சுவலா இதனுடைய தேவை யூஸ்ஃபுல் யூஸ்ஃபுல் இல்லை அப்படின்றது இல்லை. ஆர்ட்ன்றது வந்து ஒரு கலை வடிவம். ஸோ அந்த வடிவத்தின் மூலயமா ஒரு சமூக அக்கறையோடு ஒரு சோசியல் ஜஸ்டிஸை நம்புற, அப்படி இல்லைனாக்க வந்து ஒரு ஒரு குறைஞ்சபட்ச தன்னை சுய சுய விமர்சனம் பண்ணிக்கிற, அதாவது இந்த சாதி, மதம், இனம், பாலினம், ஆண் என்ற இந்த மாதிரி பாகுபாடுகள் இல்லாத ஒரு சமூகத்தை சிந்திக்கிற அவங்க எல்லாரும் சேர சேர்ந்த ஒரு ஸ்பேஸ் இது அப்படின்னு நாங்கள் நம்பிக்கிறோம், யோசிக்கிறோம் நாங்கள். இதுல வந்து இது வந்து இப்படியான வந்து ஒரு அஜ அஜெண்டா, இப்படியான வந்து ஒரு விஷயத்த வந்து நாங்கள் முன்வைக்கிறோம் அப்படின்றத வந்து சொல்றதுக்கான முயற்சி தான் இது. இதுக்கு வந்து இதுக்கு இவருக்கு பலன் அவருக்கு பலன் இல்லை அப்படி இல்லை. ஆனால் வந்து ஒரு சமூகத்தை மேலும் ஒரு சாதியற்ற சமூகமா இல்லைனாக்கா அதனுடைய யோசனையை கொஸ்டின் பண்ற ஒரு கொஸ்டினை நோக்கி போறதுக்கான வந்து பல கலை வடிவங்கள்ல இது ஒன்றா இருக்கு. அந்த வகையில வந்து இந்த இந்த ஷோ வந்து நிறைய பார்வையாளர்களை வந்து போய் சேர்ந்திருக்கு. ஓகே,
இது வந்து ஃபிலிம் ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஆர்ட்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கவங்க நிறைய பேர் வந்து என்ன அவங்க கிட்ட ரிவ்யூ சொல்லிருக்காங்களா, இது எப்படி இருக்கு என்னன்னு?
இல்ல இல்ல எல்லாருமே ரிவ்யூ சொல்லிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து பர்சனலாக பேசுவாங்க, அதுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் போய் எழுதுறாங்க. ஆனால் வந்து இந்த மற்ற ஒரு பொது புத்தி இல்லை பொது சமூகம் இருக்குல்ல, அது சைலண்டாக தான் இருக்கும் எப்பயுமே. ஏன்னா அதுக்கு வந்து இதுக்கான தேவைகள் இதெல்லாம் இருக்காது. அது வந்து சில சமயம் சைலண்டாக இருக்கும், சில சமயம் நம்மளை குறை சொல்றதுக்கு ட்ரை பண்ணோம். அதை தாண்டி இந்த சமூக சிந்தனையோடு இருக்கிற இல்லைனாக்கா அதுக்கான வந்து ஒரு கான்சியஸோடு இருக்கிற ஆட்கள் வந்து தொடர்ந்து எல்லா இடங்களும் வந்திருக்காங்க. அவங்க அவங்களுக்கான வந்து ஸ்பேஸ் எதுவும் அதில் எழுதியிருக்காங்க, சோசியல் மீடியாலாம் பேசுகிறாங்க, அது மாதிரி எழுதுறாங்க இது சம்மந்தமா.
ஓகே சார், இந்த இந்த எக்ஸிபிஷன்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆர்ட்னா எது சொல்லுவீங்க?
ஒரு ஆர்ட் அப்படின்னு சம்மந்தப்பட்டது. அது வந்து இப்போ அந்த பார்ட்ல இருக்கிற அங்க இருக்கிற அந்த ஹேங்கிங் ஸ்கல்ப்சர் இருக்கு இல்லைங்களா, அது வந்து எங்களோட சீனியர் அவர் மரியா அந்தோனிதாஸ் அப்படின்ட்டு, அவருக்கு தான் இந்த வருஷம் வந்து வேர்க்கோடுகள் அவார்டு கொடுத்தோம். அது அவரோட ஒர்க் எனக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் இது வந்து எங்களோட சீனியர் வெங்கடேசன் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவருடைய ஒர்க்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
இது வந்து எங்க வாத்தியார் சந்துரு மாஸ்டர், இவர் தான் எங்களுடைய ஸ்டா சார் ஓவியர் சந்துரு.
ஓகே. ஓ.
ஸோ அவருடைய ஸ்பேஸ்ல இருந்தா நாங்கெல்லாம் வரோம்.
ம். ம்.
ஸோ அவரோட ஒர்க்கும் இங்கே இருக்கு, என்னோட ஒர்க்கும் இருக்கு, என்னோட ஸ்டூடெண்ட் ஒர்க்கும் இருக்கு இங்க.
ம். ம். உங்களோட ஒர்க் இதுல எது சார்?
இது வந்து என்னோட ஒர்க்கு, இந்த மூணு பெயிண்டிங் ஓகேங்களா.
ஓ, ஓகே சார்.
என்னோட ஸ்டூடெண்ட் ஒர்க்கும் இங்கே இருக்கு.
அப்படிங்களா சார்?
ஆமா. ஸோ அது மாதிரி வந்து ஒரு மூன்று வேற வேற ஏஜ் குரூப் ஆட்களோட ஒர்க்குகள் இங்க இருக்கு.
ம். ம். இல்ல சார், இருக்கு எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நம்ம கூர்மையா பார்க்கும்போது ரொம்ப அழகாவும் இருக்கு.
ஓகே.
இது எப்படி சார் இது இப்படி ஒரு ஐடியா?
இல்ல இல்ல ஆக்சுவலா வந்து நம்ம நமக்கு வந்து நம்ம ரொம்ப அவசரமா எல்லாத்தையும் வந்து யோசிப்போம். இப்போ வந்து நமக்கு அதுக்கப்புறம் நமக்கு யாராவது ஃபீட் பண்ணிட்டே இருக்கணும், இல்லைனாக்கா வந்து நமக்கு புரிய வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற நம்முடைய எதிர்பார்ப்பு ஒண்ணு இருக்குல்ல. ஸோ அது வந்து நம்முடைய பார்வையிலேயே உருவாக்கப்படுது. அது சரி, ஒரு கவிதையை வாசிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு நேரம் இருக்கா?
இல்லை, ஜெனரேஷனுக்கு இல்ல.
ஆஹ் இல்ல. அந்த டைமாவது இதுக்கு ஒதுக்கணும் அட்லீஸ்ட் பாக்குறதுக்கு. அப்ப அது நமக்கு ஏதோ கனெக்ட் பண்ணிக்கிறது ட்ரை பண்ணணும். ஒரு நல்ல ஆஹ் எழுத்தை வாசிக்கிறதுக்கு எப்படி ஒரு பழக்கம் தேவையோ, ஒரு நல்ல கவிதையை வாசிக்கிறதுக்கோ அதை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கோ புரிஞ்சுக்கிறதுக்கோ எப்படி ஒரு பழக்கம் தேவையோ, நல்ல சினிமாவை பார்க்கறதுக்கு எப்படி ஒரு பழக்கம் தேவையோ. இப்போ எயிட்டிஸ்ல வந்த படத்தெல்லாம் நம்ம இப்போ பார்ப்போமா? திரும்பி கூட பார்க்க மாட்டோம். ஆனா ஒரு கிளாசிக் வேல்யூன்னு ஒரு சில படங்கள் இருக்கும், அதை நம்ம திரும்பி பார்ப்போம், அதுக்கான புரிதல் நமக்கு இருக்கும். இப்போ இருக்கிற படத்தை விட அது வந்து இன்னும் ரொம்ப. ஸோ அந்த மாதிரி வந்து ஓவியத்தை பார்க்கறதுக்கும் ஒரு ப்ராக்டிஸ் தேவைப்படுது. ஸோ அதுக்கு ஒரு டிராவல் தேவைப்படுது, அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கு. அப்போதான் அது ஏதாவது நமக்கு ஒன்று சொல்லும், இல்லைனாக்கா உங்களுக்கு நமக்கு ஒரு கொஸ்டினாவது உருவாகும், அது ஏன் அப்படின்னு சொல்லி. ஆர்ட் வந்து அதுதான் செய்ய முடியும். அதாவது ஆர்ட் வந்து கொஸ்டின் பண்றதுதான், புது புதிய கேள்விகளை உருவாக்குறது தான் ஆர்ட். அது வந்து ஏற்கனவே இருக்கிறது மேல வந்து போறது இல்லை. அந்த வகையில வந்து நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அது கூட ஒன் டு ஒன். அப்போ வந்து அது ஏதோ ஒன்று நமக்கு சொல்ல வரும், இல்லைன்னா நமக்கு ஒரு புரிய வரும். ஸோ அதுதான் பார்வையாளருக்கும் ஓவியத்துக்குமான தொடர்பு. இப்போ நான் ஒன்று வரைவேன், சார், நான் வரைஞ்சதை வந்து நீங்க அப்படியே உள்வாங்கிக்க முடியும் அப்படின்லாம் இல்லை. ஆனா நான் வரைகிறது என் லைஃபு, என்னோட பின்புலம், என்னோட ஹிஸ்ட்ரி, என்னோட லேண்ட்ஸ்கேப்பு, என்னோட வாழ்க்கை, இல்லைனாக்கா நான் வந்து எனக்கு இருக்கு, எனக்கு வந்து நான் எதிர்க்கிற விஷயம், ஸோ இது எல்லாமே அதுக்குள்ள இருக்கும். அதை நீங்க உள்வாங்கிக்கணும் அப்படின்னும் போது சில விஷயங்கள் உங்களுக்கு அது கனெக்ட் ஆகும். அந்த கனெக்ட் ஆகிற ஸ்பேஸை நம்ம எடுத்துன்னு போகணும். அவ்வளவுதான் ஆர்ட் செய்ய வேண்டிய வேலையே, வேற ஒண்ணும் இல்லைங்க. ஆர்ட் செய்யறது இந்த டைம் இருக்குல்ல, நீங்க வந்து அது கூட ஸ்பெண்ட் பண்ற டைம் மட்டும்தான் அதோட வேல்யூ, அவ்வளவுதான். அதுக்கு மேல வந்து அது ஒரு இமேஜ் ஆயிடும் நமக்கு மைண்ட்ல. ஸோ அது அதை தாண்டி வந்து அது நிக்குது, எங்கேயோ ஒரு நம்ம மூளைக்குள்ள இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா அது இன்னும் கொஞ்சம் நிறைய டைம் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி சொல்லி கொடுத்துருக்குன்னு அர்த்தம்.
சொல்லிக் கொடுக்குறது.
இல்லை அப்படின்னாக்கா நமக்கு சொல்லப்பட்ட இமேஜ்கள் வந்து நிற்கும். வேங்கா பத்தி உங்களுக்கு தெரியுமா?
ம், தெரியாது.
தெரியாது. ஏன்னா வேங்கான்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ, ஏன்னா எனக்கு தெரியாது. நம்ம பார்த்ததுல நமக்கு தெரியாது.
இல்ல இல்ல எப்படி தெரியும் உங்களுக்கு?
நீங்க சொல்றீங்க இப்போ நான்.
இப்போ அது கூட அது வரைக்கும் தெரியாதுங்களா?
ஆமா.
சரி, ஓகே. பிகாசோன்ற ஒரு ஓவியர் தெரியுமா
ஆ, பிகாசோ வந்து ஒரு ஆர்டிஸ்ட்ன்றது.
அப்படின்ட்டு தெரியும், நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது எப்படி தெரியும்?
ஏன்னா நான் எங்கேயாவது
ஒண்ணும் இல்ல, பிகாசோ ஓவியம் தான் இந்த மாதிரி சினிமாவில பாட்டெல்லாம் வரும்.
ஆ.
ரவிவர்மன் அப்படின்ற ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கிறாருனாக்கா அவங்களாம் எப்படி அது தெரியும் நமக்கு அப்படின்னா, இந்த மாதிரி பொது சமூகத்துக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கடத்தப்பட்டு தெரியுது தவிர நம்மளா தேடி போறதில்ல.
ஆ. ம். ம். ஆ.
அதனால ஆர்ட்டுக்கு வந்து சமூகம் வந்து கொஞ்சம் டைம் ஒதுக்கணும்.
ம்.
ஒதுக்கி அது என்னன்ட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம்
ம். இல்ல சார், இப்ப நிறைய பேர் வந்து அஹ், என்ன சொல்றது, பேசுறதுக்கோ சாப்பிடறதுக்கு கூட டைம் ஒதுக்க மாட்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப இவ்ளோ வரைஞ்சிருக்காங்க, இன்னும் இந்த மாதிரிலாம் வரையறாங்களான்ற மாதிரி ஒரு டவுட் ஒண்ணு வருதுல. அது
இல்ல இல்ல ஆக்சுவலா இதுதான் எங்களுக்கு வேலையே, வேற வேலை கிடையாது எங்களுக்கு. ஆக்சுவலா நாங்க வந்து ஆர்டிஸ்ட், நாங்க நம்ம இதுக்காக படிக்கிறோம், இதுக்காக தான் எங்களோட லைஃப் ஃபுல்லாகவே ஒதுக்குறோம். ஆர்ட் அப்படின்றது வந்து நமக்கும் நம்ம நம்ம வெளி நம்ம சொல்ற ஸ்டேட்மெண்ட்டுக்கும் அதுக்கப்புறம் நம்ம வாழுற வாழ்க்கைக்கும் நம்ம சொல்றதுக்கும் நம்ம வரைகிறதுக்கும் இடைவெளி இல்லாம வாழறது தான் ஆர்ட்டு. நாம வந்து ஒன்றை செஞ்சுட்டு ஆனா உள்ள நம்ம வேற ஒன்றா இருக்கிறது இல்லை. ஆர்ட் மட்டும் இல்லை, எல்லா எல்லா கலை வடிவங்களும் அதுதான் சொல்லும், அதுதான் நியாயம். ஒரு எழுத்தாளர்னாக்கா அவர் எழுதுறதுக்கு பொறுப்பாகணும்.
ம்.
அவர் ஒண்ணு எழுதிட்டு வீட்டுல ஒண்ணா இருப்பார் அவரு.
ஆ.
அந்த மாதிரி இருக்கிறவரை நாங்க வந்து கணக்குல எடுத்துக்கிறது இல்லை.
ம்.
நம்ம என்னவா இருக்கோம் அப்படின்றது குறைஞ்சபட்ச இடைவெளி இல்லாம நமக்கும் நம்ம எழுத்துக்கும், நமக்கும் நம்ம ஓவியத்துக்கும், நமக்கும் நம்ம கவிதைக்கும், நமக்கும் நம்ம இந்த சமூகத்துல யாரா இருக்கோன்றது பொறுப்புக்கும் இடைவெளி இல்லாம பார்ப்பது, அதுதான் வந்து ஒரு ஆர்ட்டுக்கான வேலையே.
ம். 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 ஓகே.
ஆமா.